சுரும்புற்ற பொழில்தோறும் சிதம்பரம் Thirupugazh. சுரும்புற்ற பொழில்தோறும் விரும்புற்ற குயில் கூவ துறந்துற்ற குளிர் வாடை அதனாலும். வண்டுகள் உள்ள சோலைகள் தோறும் அச்சோலைகளை விரும்பி அங்கே அடைந்துள்ள குயில்கள் கூவுதலாலும் வெளிப்பட்டு வீசும் குளிர்ந்த வாடை காற்றாலும் துலங்குற்ற மறுவாளி விரைந்துற்ற படி ஆல தொடர்ந்துற்ற வருமாதர் வசையாலும் விளங்கி வரும் வாசனை மலர்களாலும் மன்மதனது பானங்களாகிய மலர்கள் வேகமாக வந்து மேலே பட்டு சேர்வதாலும் என்னை பின்தொடர்ந்து வருகின்ற பெண்களின் வசைப்பேச்சாலும் அரும்புற்ற மலர்மேவு செழும் கொற்ற அணையாலும் அடைந்திட்ட விடைமேவு மணியாலும் அரும்பு நிலையிலே மலர்களால் ஆய செழுமை வாய்ந்த காமன் தனது வீரத்தை காட்டுகின்ற இடமான படுக்கையாலும் தத்தம் வீடுகளைச் சேர்ந்து அடைய வரும் மாடுகளின் கழுத்தில் கட்டியுள்ள மணி ஓசையாலும் அழிந்துற்ற மடமானை அறிந்து அற்ற மது பேணி அசைந்துற்ற மது மாலை தரவேணும். மனம் அழிந்துள்ள மடமானாகி இந்த பெண்ணின் நிலையை அறிந்து சமயம் பார்த்து விரும்பி உன் மார்பிலே அசைந்தாடும் தேனிறைந்த புதிய மலர் மாலையை தந்தருள வேண்டுகின்றேன். கரும் கொற்ற மத வேழ முனிந்துற்ற கலைமேவி கரந்துற்ற மடமானின் உடனே சார். கரிய வீரம் வாய்ந்த மதவேழம் கணபதியாகிய மத யானை கோபத்துடன் வந்து எதிர்த்த அந்த சமயத்திலே தன்னை நாடி வந்து தன் பின் ஒளிந்து அடைக்கலம் புகுந்த மடமானாகிய வள்ளியுடனே சார்ந்த வாழ்வே. அல்லது கரிய வீரம் வாய்ந்த கஜாசுரன் என்னும் யானை கோபித்து வந்தபொழுது பயந்து வந்து தன் பின் ஒளிந்து நின்ற மடமானாகிய பார்வதியுடனே சார்ந்த அரனுடைய குமாரனே. கரும்புற்ற வயல் சூழ பெரும்பற்ற புலியூரில் களம்பற்றி நடமாடும் அரண் வாழ்வே. கரும்புகள் வளரும் வயலில் சூழ்ந்துள்ள பெரும்பற்ற புலியூராகிய சிதம்பரத்திலே இடமாக பொன்னம்பலத்தைக் கொண்டு திருநடமாடுகின்ற சிவனது வாழ்வே குமாரனே. இருந்துற்று மலர்பேணி இடும் பக்தர் துயர்தீர இதம் பெற்ற மயிலேறி வருகோவே. இருந்து பொருந்தி மலர்களை விரும்பி இட்டு பூசிக்கும் பக்தருடைய துயரம் தீர இன்பம் தரும் மயில் மீது ஏறி வருகின்ற தலைவனே. இனம் துற்ற வருசூரன் உருண்டிட்டு விழ வேல்கொடு எரிந்திட்டு விளையாடு பெருமாளே. சுற்றத்தார் நெருங்க வந்த சூரன் உருண்டு புரண்டு விழ வேல்கொண்டு வீசி எரிந்து விளையாடும் பெருமாளே, உன் மார்பிலே அசைந்தாடும் தேனிறைந்த புதிய மலர் மாலையை விரும்பி தந்தருள வேண்டுகின்றேன்.
சுரும்புற்ற பொழில்தோறும் விரும்புற்ற குயில் கூவ துறந்துற்ற குளிர்வாடை அதனாலும் துலங்குற்ற மறுவாழி விரைந்துற்ற படியால தொடர்ந்துற்று வருமாதர் வசையாலும் அரும்புற்ற மலர்மேவு செழுங்கொற்ற அணையாலும் அடைந்திட்ட விடைமேவு மணியாலும் அழிந்துற்ற மடமானை அறிந்தற்ற மதுபேணி அசைந்துற்ற மதுமாலை தரவேணும் கருங்கொற்ற மதவேழ முனிந்துற்ற கலைமேவி கரந்துள்ள மடமானி நுடனேசார் கரும்புற்ற வயல் சூழ பெரும்பற்ற புலியூரில் களம்பற்றி நடமாட மரன் வாழ்வே இருந்துற்று மலர் பேணி இடும் பத்தர் துயர் தீர இதம் பெற்ற மயிலேறி வருகோவே இனந்தொற்ற வரு சூரனுருண்டிட்டு விழவேல் கொண்டெறிந்திட்டு விளையாட பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஓ நம் செய்ய. வணக்கம்.